நண்பர்களே, இந்த நொடியில் நீங்கள் படிக்கப் போகும் வார்த்தை ஒரு சாதாரண செய்தி இல்லை. நாம வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும்போது அது நேரடியாக வந்து சொல்லாது. அது முதல்ல நம்ம உள்ளத்திலேயே ஒரு சிறிய நடுக்கம் மாதிரி ஆரம்பிக்கும். அதை தான் பலர் குழப்பம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது குழப்பம் கிடையாது, அது பிறப்பு. புதிதாக உங்கள் வாழ்க்கை திசை திரும்பும் முதல் அடிச்சுவடு. நீங்க இப்போ இதை படிச்சிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு சாதாரண சம்பவம் இல்லை நண்பர்களே. பிரபஞ்சம் உங்களை ஒரு புதிய பாதைக்கு தள்ளி கொண்டிருக்கிறது. நீங்க உணராமலே உங்கள் மனம் திசை மாறிக்கொண்டிருக்கிறது. இதுவரை உங்களுக்கு பிடித்திருந்த விஷயங்கள் திடீர்னு சலிப்பாக தோன்றும். முன்பு உங்களை நசுக்கிய சில நினைவுகள் திடீர்னு தனியாகவே மங்கிவிடும். இதெல்லாம் ஒரு பெரிய அறிகுறி. நீங்க கவனிச்சிங்களா? சமீபத்தில் உங்கள் மனசு ஒரே மாதிரி இல்லை. சில நாட்கள் மிகுந்த அமைதியாக இருக்கும், சில நாட்கள் காரணமே இல்லாமல் கனமாக இருக்கும். சில நேரங்களில் யாரோ உங்களை அழைக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் சாதாரணமில்லை. இது நீங்கள் செல்ல வேண்டிய புதிய திசையில் உங்களை கொண்டு செல்ல பிரபஞ்சம் செய்யும் தொழில். ஒரு விஷயம் நிஜம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை திரும்பும் முன் உங்கள் மனசு முதல்ல திரும்பும். அந்த உள்ளத்திலே வரும் நிசப்தமான மாற்றங்கள் தான் மிகப்பெரிய சாட்சியம். நீங்க இதுவரை கடந்து வந்த சோதனைகள் அவை தண்டனைகள் இல்லை, அவை பயிற்சி. உங்களுக்கே உரிய பாதைக்கு உங்களை தயார்படுத்த பிரபஞ்சம் செய்த சுத்திகரிப்பு. அந்த சுத்திகரிப்பு முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் இப்போ நீங்கள் வேற மாதிரி உணர்கிறீர்கள். சிலரின் பேச்சு திடீர்னு உங்களுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிருக்கும். சிலரின் அன்பு போலவே இருந்தாலும் உங்கள் இதயம் அதை ஏற்காத மாதிரி இருக்கும். சில இடங்கள், சில பொருட்கள், சில விஷயங்கள் திடீர்னு தூரமாக உணரப்படும். ஏன் தெரியுமா? உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசை திரும்பும் போது பழைய ஆற்றல்களுக்கு நீங்கள் பொருந்தாமல் போய்விடுவீர்கள். இது தவறு இல்லை, இது இயல்பு, இது வளர்ச்சி, இது முன்னேற்றம். அந்த மாற்றத்துக்கு முதல் சாட்சி என்ன தெரியுமா? உங்கள் உள்ளத்தில் வருகிற அந்த மெதுவான விழிப்பு. உங்கள் மனம் உங்களுக்கு சொல்லும் ஒரு குரல், இது போதும், இனி ஒரு புதிய தொடக்கம் வேண்டும் என்று. நீங்க இதை கேட்கிறீர்கள் என்றால் அந்த தொடக்கம் ஏற்கனவே உங்களுக்குள் ஆரம்பித்து விட்டது. வெளியில் எதுவும் மாறவில்லை என்று தோன்றலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? மாற்றம் முதல்ல உள்ளத்திலே பிறக்கும், பிறகு அது வெளியில் தெரியும். இப்போ உங்களுக்குள் பிறந்த அந்த அமைதி, அந்த ஆழ்ந்த சிந்தனை, அது சாதாரண உணர்ச்சி இல்லை, அது அடுத்த படிக்கான திறவுகோல். இந்த திறவுகோல் எல்லாருக்கும் கிடைக்காது. கிடைத்தவர்களுக்கே வாழ்க்கை பெரிய திசை திரும்பும். நீங்க கவனித்திருப்பீர்கள், சில நாட்களாக உங்கள் கனவுகள் கூட வேற மாதிரி இருக்கும். இரவு நேரத்தில் நித்திரை ஆழமாக இருக்கும், அல்லது சிறிது நேரம் தூங்கினாலே கூட மனம் லேசாகிவிடும். இது ஒரு பெரிய அறிகுறி. உங்கள் உயிர் உள்ளே இருந்த பாரம் வெளியேறுகிறது. புதிதாக வரப்போகும் அனுபவத்துக்கு இடம் காலியாகி கொண்டிருக்கிறது.
சில நேரங்களில் திடீர்னு உங்க மனசு சொல்லும், ஏதோ பெரியது நடக்கப் போகுதுன்னு. அது உண்மை. அது அப்படியே சம்பவிக்கப் போகிறது. இந்த மாதிரி உள்ளார்ந்த மாற்றங்கள் வரும்போது வெளியில் சில விஷயங்களும் மாறத் தொடங்கும். சில மனிதர்கள் தானாகவே விலகுவார்கள். சிலருடன் நீங்கள் பேசவே மனம் வராது. சில உறவுகள் சுமையாக உணரப்படும். சில வேலைகள் திடீர்னு நின்று போகும். சில புதிய வாய்ப்புகள் திடீர்னு வந்து சேரும். இவையெல்லாம் நீங்கள் தவறு செய்ததாலோ அல்லது நீங்கள் குறைவானவர்களாலோ இல்லை. இவையெல்லாம் பிரபஞ்சம் உங்களை உயர்ந்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும் அறிகுறிகள். உங்கள் பாதை மாறுகிறது, உங்கள் எண்ணங்கள் மாறுகிறது, உங்கள் நடப்புகள் மாறுகிறது. அதனால்தான் உங்கள் வாழ்க்கையின் திசையும் மாறுகிறது. இந்த மாற்றம் பயமுறுத்தக்கூடியதா? ஆமாம். ஆனா அது உங்களை அழிக்க வரவில்லை, உங்களை உயர்த்த வருது, உங்களை உங்கள் உண்மையான நிலைக்கு கொண்டு வர வருது. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை புதிய திசைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்துக்கு முதல் சாட்சி அந்த உள்ளத்தின் குரல் தான். அந்த குரலை கேளுங்கள். அதுதான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும் வழிகாட்டி. நண்பர்களே, உங்கள் உள்ளத்தில் எழுந்த அந்த குரலை நீங்கள் கவனிக்க ஆரம்பித்ததும் பிரபஞ்சம் உங்களுக்காக திறக்கப் போகும் கதவுகள் தானாகவே நகரத் தொடங்கிவிடும். மாற்றத்தின் ஆரம்பம் எப்போதுமே உள்ளத்தில் தான் பிறக்கும். ஆனால் அதன் அலை வெளியுலகத்திலும் விரிந்து செல்லும். இதுதான் இப்போ உங்களுக்கு நடக்கிறது. நீங்க சில நாட்களாக உணர்கிறீர்கள், உங்கள் மனம் பழைய இடங்களில் தங்க விரும்பவில்லை. பழைய வலிகளின் நினைவுகள் திடீர்னு எடை குறைந்தது போல, முன்பு உங்களை பிணைத்த பயங்கள் இப்போது கட்டுப்பாடு இழந்த மாதிரி. இதெல்லாம் சின்ன விஷயமாக தோன்றலாம். ஆனால் அது சின்னதல்ல. இது பெரிய மாற்றத்துக்கு முன் வரும் தெய்வீக முன்னறிவிப்பு. பிரபஞ்சம் ஒரு விஷயம் செய்யும். நாம் வேண்டிய மாற்றத்தை கொடுக்கிறதற்கு முன் அந்த மாற்றத்துக்கு அனுகூலமான மனிதர்களையும் இடங்களையும் பாதைகளையும் உருவாக்கும். அதனால்தான் சில மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகத் தொடங்குகிறார்கள். அவர்களோ தவறில்லை, அவர்களோ கெட்ட மனிதரும் இல்லை. அவர்களின் பங்கு உங்கள் கதையில் முடிந்துவிட்டது. அவர்கள் இல்லாமல் தான் நீங்கள் அடுத்த கட்டத்தை அடைய முடியும். உங்களுக்கு தெரியாமலே புதிய ஆற்றல்கள் உங்கள் வாழ்வில் நுழைய ஆரம்பித்திருக்கின்றன. அது ஒரு புதிய சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு புதிய மனிதராக இருக்கலாம், அல்லது நீண்ட நாட்களாக தள்ளி போன ஒரு ஆசை இப்போது நிஜமாகும் தருணமாக இருக்கலாம். நீங்க உங்களுக்கு கேள்வி கேட்கிறீர்கள், ஏன் நான் இப்படி மாறிக்கொண்டிருக்கேன்? அதற்கு ஒரு பதில்தான், உங்கள் வாழ்க்கை பழைய பாதையில் தொடர முடியாத நிலையை அடைந்து விட்டது. உங்களுக்கு உயர்ந்த நிலை காத்திருக்கிறது. அந்த உயர்வுக்கு நீங்கள் உள்ளிருந்து தயாராக தொடங்கிவிட்டீர்கள். இப்படி ஆழமான மாற்றங்கள் வரும்போது முதலில் நம்மை நாமே புரிந்து கொள்ள ஆரம்பிப்போம். அதைதான் நீங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள். இரவு நேரங்களில் திடீரென்று வரும் அமைதி, காலையில் எழும்போது வரும் புதுச்சு உணர்வு, சில வார்த்தைகள் உங்கள் மனசில் தங்கிப் போவது, சில புன்னகைகள் உங்களுக்கு காரணம் இல்லாமல் லேசாக தோன்றுவது, இதெல்லாம் பிரபஞ்சத்தின் பதில். பிரபஞ்சம் சொல்லும் மெதுவான குரல், உனக்கு நல்லது வரும், தயாராகிக் கொள் என்று. நீங்க பல வருடங்களாக தாங்கிய சுமைகளில் சில இப்போது வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. சில காயங்கள் மெல்ல அடைந்து கொண்டிருக்கின்றன. சில உறவுகள் தங்கள் உண்மையான முகத்தை காட்டுகின்றன. சில உண்மைகள் உங்களுக்கு திடீரென்று தெரிந்து விடுகின்றன. இதெல்லாம் வலிக்கலாம். ஆனா அந்த வலி உங்களை உடைக்காது, உங்களை சுத்தப்படுத்தும். மனித வாழ்க்கை ஒரு நதி மாதிரி. நதி சுத்தமா இருக்கணும்னா அது ஓடணும், அது நிற்கக்கூடாது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் சுத்தமாவீர்கள். நீங்கள் தற்போது அந்த ஓட்டத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் செல்கிற பாதை இதுவரை நல்லது இல்லை என நீங்கள் நினைத்தாலும் அது உங்களை நல்ல திசைக்கு தள்ளிக்கொண்டே செல்கிறது. நீங்கள் அனுபவிக்கும் இந்த உள்ளார்ந்த மாற்றம் வெளியில் ஒரு நல்ல சம்பவமாக மாறப்போகிறது. இந்த வாரத்திலோ, இந்த மாதத்திலோ அல்லது மிக விரைவிலேயே நீங்கள் ஒரு வாய்ப்பை சந்திக்கப் போகிறீர்கள். அந்த வாய்ப்பு திடீரென்று வரும். ஆனால் அதற்கான தயாரிப்பு நாட்களாகவே உங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் நீங்கள் பின்னோக்கி பார்த்து சொல்வீர்கள், அந்த மாற்றம் வந்தது இல்லையெனில் நான் இங்கே வர முடியாது என்று. இப்போது உங்களுக்கு நடக்குது அதுதான். இது உங்கள் உயர்வுக்கான அமைதியான துவக்கம். உங்கள் வாழ்க்கையின் திசை மாறுவது உங்கள் விதி மாறப்போகும் சத்தம். நண்பர்களே, மாற்றத்தை பயப்படாதீர்கள். அது உங்களை தள்ள வரவில்லை, உங்களை தூக்கி உயர்த்த வருது. நீங்கள் இப்போ உணர்கிற இந்த ஆழ்ந்த நிம்மதி, இந்த வித்தியாசமான அமைதி, இதெல்லாம் ஒரே ஒரு செய்தி சொல்லுது, உன் வாழ்க்கை இன்னும் நல்லதா மாறப்போகுதுன்னு. இந்த மாற்றம் உங்களை நிச்சயம் ஒரு நல்ல தரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். பிரபஞ்சம் உங்களுடன் நிற்கிறது. உங்கள் இதயம் இப்போது உணர்கிறதெல்லாம் உண்மை. நீங்கள் செல்ல வேண்டிய திசை சரியான திசைதான். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். உங்களுக்கு உரிய நல்லவை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நன்றி.